ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரொடக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே அஞ்சலி பத்தின உண்மையை ஸ்வேதா ரொம்பவே கோவத்தோட முத்தழகு கிட்டேயும் பூமி கிட்டேயும் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி நம்ம எல்லாரையுமே இது நாள் வரைக்கும் ஏமாத்திட்டு தான் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் செம்ம ஷாக்ல அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஆனா பூமியோ அஞ்சலி மேல ஏற்கனவே டவுட் இருந்ததுனால அஞ்சலி மேல ரொம்பவே கோவத்தோட அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஆனா பூமி இப்படி இவ்வளவு கோவத்தோட தன்னை நோக்கி வர்றதை பாக்குற அஞ்சலியோ ரொம்பவே பயத்தோட நடு நடுங்கி போய் நிக்கிறாங்க. ஆனா அஞ்சலி பக்கத்திலேயே ஆத்திரத்தோட வந்த பூமியோ இருந்த கோவத்துல பலார்னு அஞ்சலி கன்னத்திலே அறையிறாங்க. அதனால தடுமாறி போன அஞ்சலியோ அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. ஆனா பூமியோ அஞ்சலி கிட்ட ஆத்திரத்தோட கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன மறுபடி மறுபடியும் முட்டாளாக்கிக்கிட்டே இருக்கல்ல, ஊரு முன்னாடி என்ன அவமானப்படுத்தினதை கூட நான் மறந்துடுவேன். ஆனா உன்னால என்னோட மனைவி என்ன நம்பாம என்னை விட்டு போகவே நினைச்சாங்க. நீ என்னமோ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறியே, நான் அந்த நேரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்ட, நீ உண்மையாவே என்ன காதலிச்சிருந்தனா கண்டிப்பா அந்த கஷ்டத்துல என்னை தள்ளி விட்டுருக்க மாட்டேன். நானும் இவ்வளவு நாள் நீ என் மேல இருக்க அன்பாலதான் எனக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க நினைச்சேன். ஆனா என்னன்னா உனக்கு முத்தழகு மேல பொறாம இருக்கு, அதனாலதான் அவங்களை எப்படியாவது ஜெயிக்கணும்ன்றதுக்காக என்ன அடையணும்னு நினைச்சிருக்க. அதனாலதான் நீ ஒரு பொண்ணா இருந்து கூட ஒரு பொண்ணு என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ணிருக்க. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முகத்திலேயே காரி துப்புறாங்க. ஆனா இதை கேட்ட அஞ்சலியோ, பூமி நான் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே உனக்காக தான் பண்ண, உன் மேல இருக்க அன்பாலதான் பண்ண, வேற எதுக்காகவும் கிடையாது. தயவு செஞ்சு என்ன வெறுத்துறாத. நான் உன் மேல இருக்க காதலாலதான் உன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணுன்றதுக்காக இவ்வளவு பொய் சொன்ன, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. ஆனா பூமியோ அஞ்சலியை உதாசீனப்படுத்துற மாதிரி அவங்கள விட்டு போக்குறதுக்காக பாக்குறாங்க. ஆனா அஞ்சலியோ பூமி இப்படி போறத பார்த்துட்டு அவங்களோட காலையே பிடிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு என்னை ஏத்துக்கோ ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமா கத்திட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நேரம் ஷாக்ல நின்னுட்டு இருந்த முத்தழகோ அஞ்சலியை பார்த்துட்டு கொஞ்சம் பாவப்பட்டாலும் அதுக்கு முன்னாடி அஞ்சலி என்னெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணிருக்காங்க, தன்னையும் தன் புருஷனையும் பிரிக்கிறதுக்காக என்னெல்லாம் சதித்திட்ட தீட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு பூமியோட காலை பிடிச்சிட்டு இருக்க அஞ்சலியோட கையை தட்டி விட்டு மட்டும் இல்லாம, போதும் அஞ்சலி போதும், நீங்க காதலிக்கிற மாதிரி நடிச்சதெல்லாம் போதும், நீங்க ஒரு காதலியா மட்டும் இல்ல ஒரு பொண்ணா கூட இருக்கிற தகுதியை இழந்துட்டீங்க. இவ்வளோ நாள் இவ்வளவு விஷயத்த பண்ணியும் நான் உங்களை இவ்வளோ நம்பினதுக்கு காரணம் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு கண்டிப்பா அவங்களால கர்ப்பமான விஷயத்திலையும் குழந்தை இருக்கிற விஷயத்திலையும் சொல்லி பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க அந்த எல்லையவே தாண்டிட்டீங்க. இதுக்கப்புறமும் உங்க மேல நான் இறக்கப்பட்டேன்னா என்ன பைத்தியம் தான் இந்த ஊர் சொல்லும். அதனால தயவு செஞ்சு நீங்களாவே என்னோட புருஷனோட வாழ்க்கையை விட்டு விலகி போறதுதான் நல்லது. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ மறுபடியும் அதே திமிரோட, ஏ முத்தழகு, பூமி என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் தான் பூமி உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே கத்திட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் அங்க வந்த பேச்சையும் நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே கோபத்தோட கத்திட்டு இருக்க அஞ்சலியோட கன்னத்திலேயே பலார் பலார் நாலஞ்சு அறைய விட்டுட்டு, இதுக்கப்புறமும் உன்னை இந்த வீட்டுல விட்டு வச்சிருந்தேன், அதுக்கப்புறம் அந்த ஆண்டவனே என்னை மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே போய் வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து நீ கிளம்பல, அதுக்கப்புறம் இந்த பேச்சியோட உண்மையான சுயரூபத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா மிரட்டினது மட்டும் இல்லாம அஞ்சலியோட அம்மாக்கு கால் பண்ணி செம்ம கோவத்தோடையும் கெத்தோடையும் ஒழுங்கா வந்து உங்க ஏமாத்துக்கார பொண்ணா கூட்டிட்டு போங்க, அப்படி இல்லைன்னா நானே அவளை அடிச்சு கொன்றுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட ரெஜினாவும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா அஞ்சலியை பாக்குறதுக்காக பேச்சியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ இதுக்கப்புறமா தான் என்ன பண்ணாலும் கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கவங்க தன்னை ஏத்துக்க மாட்டாங்கன்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவத்தோட எல்லார்கிட்டயுமே பூமி இல்லாம என்னால கண்டிப்பா வாழவே முடியாது, ஒண்ணு நான் பூமி கூட சேர்ந்து வாழுவேன், அப்படி இல்லைன்னா சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போய் பேச்சியோட வீட்டு மொட்டை மாடியில நின்னு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை பார்த்து ஷாக் ஆன பேச்சும் சரி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சரி அஞ்சலியை கீழே இறங்கி வர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ ரொம்பவே மனசுருகி போய் பூமி இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அங்க தற்கொலை பண்ற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அஞ்சலியை யாருதான் காப்பாத்த போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.